மேண்டேட்ரியான விஷயம் வீட்டுக்கு ஒரு ரேஷன் கார்டு தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆகிற எல்லா படத்துக்கும் இவர் தான் விசிட்டிங் கார்டு கியூட்டாக ரெஜிஸ்டர் ஆனாரே அழகான சுருட்டும் முடியல கேர்ள் ஃபேன்ஸ்லாம் ஏங்கி கிடக்காங்களே விழுந்து கிடக்க இவர் மடியல தனது இயல்பான ரசிக்கும் படியான உடல் மொழியால் ரெண்டு லைன் மூட்டிருக்கு சார் தனது இயல்பான ரசிக்கும் படியான உடல் மொழியால் நடிச்சாரே மண்டேலாவா மாசா போன வாரம் கலக்குனாரே கோட்டில் சுபாஷ் சந்திர போஸா தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமா இன்னைக்கு நிற்கிறாரு டாப்பா எங்கள் செல்லுதுரியோட பெரிய அப்பா வேற ஒன்றும் இல்ல பார்த்தா ஆண்டவன் கட்டல ஒன்றும் பண்ண முடியாது கரெக்டான சார் விஜயசெல்வா சார் சார் ஆண்டவன் கட்டலன்னு சொன்னேன் சார் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் அருளானந்த் சார் ப்ரொடியூசருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா என்னோடய பர்த்டே அன்றைக்கி தான் வந்து சார் வந்து மீட் பண்ணார் மீட் பண்ணி ஒரு நல்ல கதை வந்து பண்ணி கொடுக்கணாரு வந்தேன் அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டோம் அடுத்து சீனு ராமசாமி சார் ஏன்னா தர்மதுரை நிறைய படங்கள் நேஷனல் அவார்டு வாங்கி ஒரு நாலு படம் பண்ணார் நாலு படத்துலேயும் ஒரு மூணு நாலு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு அவரோட ரொம்ப நாள் பேசிட்டே இருந்தேன் நான் சீனு சார் கூட சார் நம்ம ஒரு படம் பண்ணணும் சார் அப்படின்னு கண்டிப்பாக பண்ணலாம் சார் அப்படின்னு கூப்பிட்டாரு போய் பண்ணேன் அப்புறம் மற்ற ஒரு ஜிப்பாக ஒரு வேஷ்டி வந்தது இது யார் போட்டிருந்தது அப்படின்னு கேட்டேன் வி ராமசாமி சார் போட்டிருந்தார் அப்படின்னாங்க அதை அப்படியே தூக்கி என்கிட்ட கொடுத்துட்டாங்க அந்த ஒரு முக்கியமான கேரக்டர் அவர் தம்பி சொன்ன மாதிரி அப்புறம் சார் சக்தி சார் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான கேரக்டர் தான் அது பெரியப்பா கேரக்டர் ஒரு ஒரு சீன் அவர் எடுக்கும்போது சீன சார் எடுக்கும்போது அந்த வாழ்வியலை அப்படியே கொண்டு வந்து ஏன்னா நம்ம லோக்கலாக நம்ம வந்து கவுண்டர் அடிச்சுட்டு சுற்றிட்டு இருப்போம் ஒரு இடம் கூட அவர் வந்து அதுக்கு வாய்ப்பு கொடுக்கல கண்ட்ரோல் பண்ணிட்டாரு அப்போ இப்போ படமாக பார்க்கும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடம் கூட சொன்னாங்க ப்ரொடியூசரோடய ஒய்ஃப் மேடம் கூட சொன்னாங்க சார் அந்த கிளைமேக்ஸில் ஒரே ஒரு லுக்கு மட்டும் விட்டுருப்பீங்க அப்படின்னு ரொம்ப நன்றி மேடம் அந்த அளவுக்கு நீங்கள் ஒன்றுப்பா பார்த்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் ஏகன் தம்பி வந்து ஒவ்வொரு முறையும் அண்ணா நான் கரெக்டாக நடிச்சிட்டேன் கரெக்டாக நடிக்கணும் அண்ணான்னு கேட்பான் நானே கரெக்டா நடிக்கணும்னு தெரிலடா நீ வேற கவனம் அப்படின்னா ஏன்னா அவர் சார் எந்த டைம்ல எப்படி டைலாக் தெரியாது அந்த அளவுக்கு லைவா போவார் எல்லா இடத்துலயும் ஏகன் நம்ம ஊழல சொன்ன மாதிரிதான் ஆண்டவன் கட்டளை யார் என்ன சொன்னாலும் அவன் உயரத்துல கொண்டு போறது கொண்டு போயிடுவான் ரொம்ப நன்றி தம்பி மேலும் மேலும் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுன்னா பத்திரிகையாளர்களுக்கும் மற்ற எல்லா தயாரிப்பாளர் சுரேஷ் காமாத் சார் அப்புறம் சக்தி சார் எல்லாேருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி ரியோ டீம் அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க யாராவது விட்டு இருந்தால் மன்னிச்சுடுங்க இங்கே வந்துருக்கிற எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ அதுதான் இப்போ எதாவது வரும்னு பார்த்தேன் எங்கள் சார் விஜய் சேதுபதி சார் எப்படி விட்டுருவோம் சார் நீங்கள் எதுவுமே பண்ணல சார் என்ன தான் சார் வாங்க சார் நீங்க சென்ட்ரல நிக்கணும் ரொம்ப பிடிச்சவர் ஆண்டவன் கட்டல் ஆரம்பிச்சேன் சார் நானும் என்னப்பா கதையை சொல்லிட்டுமா அது எத்துட்டாங்கப்பா ரெண்டாயிரத்தி பதினாறுல ரொம்ப ரெண்டு பேரும் அப்படியே பயணிச்சுட்டு இருக்கோம் ரொம்ப நன்றி சார் ரொம்ப முடிச்சுக்கலாமா சார் பேசுறது ஆ ரொம்ப நன்றி எல்லாரும் வந்து வேலாவை செร็จச்சி ரொம்ப நன்றி சார் ਸਰவத்தமே போயிட்டு வாங்க. ஏன்னா அவர்கிட்ட சொல்லிட்டேன் நான் இப்போ பெங்களூர் டிராவல் பண்ணுறேன் அதனால ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாரும் பாபு தேங்க் சார். யோகி பாபு டேட் நடிக்க கிடைக்கிறதே கஷ்டம். இசை வெளிய விட்டலாக வந்திருக்கேன். எல்லாரும் ரொம்ப நன்றி சார். ஓகே ஓகே சார் அப்படியே பா போலாம். थैंक यू ட்ர சார். थैंक यू थैंक எல்லாரும் ரொம்ப நன்றி. நன்றி நன்றி. பத்திரமா போயிட்டு வாங்க சார். சரி யார்கூட நானே மேடிக் வந்தேன். அப்படியே நானும் பேஸ்ட் அப்படியே நானும் போறேன் நான். ஐயோ உங்களுக்கு ரெண்டு பக்கத்தில் ஒரு இன்ட்ரோ இருக்கயா? தேவையில்லை. சகோதரர் ஏகன் அவர்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் இந்த மாதிரியான ஒரு மேடையில் ஒரு பதினாலு வருஷமாக நிற்கும்போது உங்கள் அளவுக்குலாம் எனக்கு வந்து தைரியம்லாம் இருக்கல ரொம்ப நடுக்கத்தோடு தான் இருந்தேன் ஆனால் உங்கள் முகத்தில் ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் இருக்குது இந்த ட்ரெயில் இருந்த சாங்கு உங்கள் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது ரொம்ப அழகான நேரம் உங்களுடைய நேரம் வந்து ப்ரோ அவர் சொல்கிற கேளுங்க ப்ரோ ஸோ வாங்க நான் உன் தம்பி அவன் ரொம்ப நல்லா பேசுகிறான் ஏய் நீ வராத ஏன் சார் இருபத்தோரு வயசாக ஆகுதா சார் இவ்வளோ தெளிவாக பேசுகிறாங்க நான் எனக்கு நான் இன்னும் தென்னும் தடவிக்கிட்டே இருக்கேன் இருட்டில் சுட்சத்தை தொடர் க கூட மாதிரி ரொம்ப தெளிவாக எந்த வார்த்தையும் அச்சு பேசுகிறாமல் ரொம்ப க்ளீயராக பேசுகிறான் சார் உன் பையன் ரொம்ப தெளிவாக பேசுகிறான் சார் வாழ்த்துக்கள் மாற்றி உனக்கு ஏகனுக்கு பார்க்கறது ரொம்ப லட்சணமாக அழகாக நம்ம ஊர் நேரம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க உங்கள் எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு முருகட உங்களுக்கும் வாழ்த்துக்கள்மா இந்த படத்தில் நடிச்சிருக்க அத்தனை பேரும் பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்கீங்க அந்த கதையும் ரொம்ப அழகாக இருக்குது சாரோட எனக்கு ரொம்ப பிடிச்சது எத்தனை முறை இந்த தேனியில் இன்னும் அவர் நூறு படம் பண்ணாலும் சரி அவரால் ஒவ்வொரு முறையும் புதுசாக ஃப்ரேம் வைக்க முடியும் புதுசாக கதை சொல்ல முடியும் அதுதான் இயக்குநர் சீனராமசார் கதை சொல்லும்போது அவர் எந்த ஃப்ரேம் வைக்கணும் எங்கே வைக்கணும் இது வரைக்கும் ஒரு நாள் கூட அவர் யோசித்தோ தடுமாறியோ படபடத்தோ நான் பார்த்ததே இல்லை தன்னை நம்பி ஒரு தயாரிப்பாளர் பணம் போட்டார்னா அந்த பணத்தை எவ்வளோக்கெவ்வளோ சிக்கனமாக எடுக்கணும் அந்த படத்தை எவ்வளோக்கெலாம் சிக்கனமாக எடுக்கணும்னு சொல்ல வர கதையை எவ்வளோ தெளிவாக ஆடியன்ஸுக்கு புரியிற மாதிரி சொல்லணுங்கிறதுல நான் பார்த்து வியந்த மிக சிறந்த இயக்குனர் நான் அது எனக்கு வாய்ப்பு கொடுத்து இல்லை நான் முதல் வாய்ப்பு கொடுத்தார் சொல்ல இது வரைக்கும் நான் அவர்கிட்ட நாலு படம் நாலு படம் தானே சார் நால் படம் வேலை பார்த்துருக்கோம் முதல் படத்துலேருந்து நான் மாமனிதன் வேலை பார்க்குற வரைக்கும் எங்களுக்கான பட்ஜெட் கூட கிடைச்சாலும் அவர் தென்மேற்கு பருவ காட்டுற படத்தில் மிக குறைவான பட்ஜெட்டில் எப்படி ரொம்ப பொறுப்போடையும் படம் வேகமாகவும் வேலை பார்த்தாரோ அதில் கூட குறை குறையாமல் தான் எல்லா படத்துக்கும் வேலை பார்த்தார் சீனராமன் சார் மாதிரி ஒரு இயக்குனர் கையால் நீங்கள் ஆகிறதுக்கு முதல்ல நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும் அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் ஏன்னா நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து தான் கத்துக்கிட்டதையும் தான் தெரிஞ்சுக்கிட்டதையும் தன் மூலமா இல்ல தன் நடிகர்களுக்கு பகிர்ந்துக்கிறதுல அவருக்கு ஒரு பெரிய இன்பம் இருக்கு அத கண்டிப்பா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாரு நான் அப்படி நிறையா விஷயம் வந்து உங்களை சுற்றியே தானே இருந்துச்சு இப்படி எடுத்துக்கிட்டு இருங்க வேற ஏதாவது இருந்து ஆஹ் ஸோ உங்களுக்கு முதல என்னுடைய வாழ்த்துக்கள் சார் என் ஆர் சார் சார் பாடல் ரொம்ப நான் எஸ்பெஷலி அந்த அனந்தங்கச்சி பாட்டு வந்து ரொம்ப நடுவில் அவுள்ள போன அந்த ஃப்ளூட் பீட்லாம் சூப்பராக இருந்துச்சு சார் உருக்கி வைத்துருச்சு சார் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார் என்னை கூப்பிட்டதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி நான் இருந்த இடத்துல இது எப்படி இருக்குன்னா பாஸ்ட்டும் ப்ரெசண்ட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது என்னோட ஆனால் உங்களோட ஃபியூச்சர் வந்து என்னோட நல்லா வரட்டும் நல்லா இருங்க நீங்கள் ஸோ வாழ உங்களுக்கு சார் உங்களுக்கு நன்றி சக்தி சினிமாஸ்க்கு ரொம்ப நன்றி நீங்கள் ஒரு படத்தை பார்த்து நீங்கள் வா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பெரிய நல்ல கிசு கிசு உங்களை பற்றி நீங்கள் ஒரு படத்தை ரசிச்சிட்டிங்கன்னா அந்த படம் மக்களும் தான் கில்லியவே ரீரிலீஸ் பண்ணி கிட்டு பண்ண சொன்னீங்க நீங்கள் தான் கில்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சக்தி இந்த படத்தில் மொத்தமாக இறங்கட்டும் சக்தி ரொம்ப நன்றி உங்களுக்கு பிரிகடா உங்களுக்கு வாழ்க்கை ஜீவா நன்றி நல்லா இருப்போம் ஜீவா நன்றி உங்களுக்கும் வாழ்த்துக்களுக்கும் நன்றி எல்லாருக்கும் நன்றி ரொம்ப என்னை கூப்பிட்டுக்கு ரொம்ப நன்றி வரேன் நன்றி